கோவில் வளாகத்திற்குள் கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் புகார். ஆண்டிப்பட்டியில் பரபரப்பு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரில் பேரூராட்சி பகுதிக்கு உட்பட்ட கொண்டமாநாயக்கன்பட்டியில் எட்நூறு ஆண்டுகள் பழமையான ஒன்னம்மாள் தொட்டாராயர் கோவில் உள்ளது. இக்கோவில் தெருவில் புதியதாக கழிவுநீர் வாய்க்கால் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இக்கழிவுநீர் வாய்க்கால் ஒன்னம்மாள் தொட்டராயர் கோவிலுக்கு சொந்தமான பட்டா நிலத்தின் வழியாக செல்லுமாறு மதிப்பீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள இப்பகுதி பொதுமக்கள் கோவில் வளாகத்திற்குள் உள்ளேயே கழிவுநீர் வாய்க்கால் செல்வதால் கோவிலின் புனிதத்தன்மை பாதிக்கப்படுவதோடு கோவிலுக்குள் துர்நாற்றம் வீசி சுகாதார சீர்கேடு ஏற்பட வாய்ப்புள்ளதாக புகார் கூறுகின்றனர். மேலும் வாய்க்காலை கோவில் வளாகத்திற்குள் செல்லாமல் மாற்று வழியில் அமைக்க வேண்டும் என கூறியும் ஆண்டிப்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்திலும் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் புகார் மனு அளித்தனர். மேலும் இத்திட்டத்தை செயல்முறைக்கு கொண்டு வந்த பேரூராட்சி செயல் அலுவலர் மீது நடவடிக்கை எடுத்து கோவில் வளாகத்தின் வழியாக கழிவுநீர் கால்வாய் செல்லும் இத்திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்ட தொட்டராயர் ஒன்னம்மாள் திருக்கோவிலானது பல வருடங்களாக பழமையான திருக்கோவிலாகும். அந்த திருக்கோவிலானது பதினேழு தொண்ணூற்றி நாலு சர்வே நம்பரில் எங்களுக்கு நேரடி பாத்தியப்பட்ட பட்டா நிலமாக சொந்தமாக இருக்கிறது. அந்த கோவிலுக்கு தினசரியாக வெள்ளி செவ்வாய்க்கிழமை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்களும் தினசரி வழிபாடு செய்து வருகின்றனர். இதில் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி நிர்வாகத்தின் மூலம் கழிவுநீர் வாய்க்காலை அமைத்து அந்த கோவிலினுடைய புனிதத்தன்மையை கெடுக்கும் கெட்ட எண்ணத்தோடு அந்த சாக்கடை கால்வாயை குறிப்பாக அந்த கோவிலினுடைய வளாகத்தின் வழியாக கடத்துவதாக எங்கள் தகவல்.